இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட போர் பற்றிய ஒரு கண்ணோட்டம். காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு உள்ளதாக இந்தியா கூறியது. இதைத் தொடர்ந்து இந்தியா பல அதிரடி முடிவுகளை எடுத்திருந்தது. அதில் சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டது. வாகா எல்லை உடனடியாக மூடப்பட்டது. பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகம் மூடப்படும் என்றும், இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும், இனி பாகிஸ்தானியர்கள் இந்தியா வருவதற்கான விசா வழங்கப்பட மாட்டாது போன்ற பல முடிவுகளை எடுத்தது. மேலும் பகல்காம் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இந்தியா எச்சரித்திருந்தது. இதையடுத்து பிரதமர் மோடி முப்படைகளின் உயர் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு துறையிடம் பல ஆலோசனைகளை நடத்தினார். இதைத் தொடர்ந்து இந்தியா மே ஏழாம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாதிகளின் முகாம்களின் மீது தாக்குதல் நடத்தியது. அதில் நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவரான மசூத் அசார் இறந்துவிட்டார் என்ற நிலையில் அவர் உயிருடன் உள்ளதாகவும் அவர் குடும்பத்தை சேர்ந்த பத்து பேர் இறந்துவிட்டதாகவும் அவரே அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து இனி சாந்தி என்பது இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பில் முக்கிய தளபதி மற்றும் மசூத் அசாரின் சகோதரரான அப்துல் ரஃப் அசார் கொல்லப்பட்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐ சி எட்நூத்தி பதினான்கு விமான கடத்தல் சம்பவத்தின் மூளையாக செயல்பட்டவன். இதையடுத்து பாகிஸ்தான் ராணுவம் இந்திய நிலைகள் மீது அத்துமீறி தாக்குதலை நடத்தின. தொடக்கத்தில் காஷ்மீரின் எல்லையோர மாவட்டங்களில் சிறிய ரக பீரங்கி தாக்குதலை நடத்திய பாகிஸ்தான் பின்பு ட்ரோன்களை ஏவின. ஆனால் இவை அனைத்தையும் இந்தியா முறியடித்தது. காஷ்மீரை தொடர்ந்து பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இதற்கு தகுந்த பாடம் புகட்டும் வகையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் முக்கிய நகரங்கள் மீது ட்ரோன் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இதேபோல் நேற்று முன்தினம் மூன்றாவது நாளாக பாகிஸ்தான் இருபத்தி ஆறு நகரங்களை குறிவைத்து இந்தியா மீது தாக்குதல் நடத்தியது. இதில் சீனாவிடமிருந்து வாங்கிய பி பிப்டீன் இ ரக ஏவுகணையை வைத்து பஞ்சாப் மாநிலத்தின் அமிர்தசராஸ் நகரை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதை நடுவானிலேயே இந்தியா வீழ்த்தியது. இதைத் தொடர்ந்து நான்காவது நாளான பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா மீது தாக்குதலை நடத்தியது. இதில் இந்தியா பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தானில் உள்ள எட்டு ராணுவ நிலைகளை இந்திய ராணுவம் தாக்கியது. இதில் நிலைகுலைந்து போன பாகிஸ்தான் இந்தியாவிடம் பணிந்து போயின. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவி வரும் மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா சமரச முயற்சி மேற்கொண்டது. அதன்படி இந்தியாவும் பாகிஸ்தானும் தாக்குதலை உடனடியாக நிறுத்துவதாக கூறினர். நல்ல முடிவை எடுத்த இரு நாட்டு தலைவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டிருந்தார். ஆனால் இதற்கு பிரதமர் மோடி எந்த அறிவிப்பும் வழங்கவில்லை. இதற்கு ஏ I M I am தலைவரான ஓவைசி அவருடைய எக்ஸ் தள பதிவில், ஒரு வெளிநாட்டு அதிபர் அறிவிப்பதை விட நமது பிரதமர் மோடி போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து பல தலைவர்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளனர்.
ஆனாலும் நேற்றிரவு ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்கிறது என்று இந்திய விமானப்படை எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. அதில் இந்திய விமானப்படை ஆபரேஷன் சிந்தூரில் தனக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை துல்லியமாகவும் தொழில்முறையுடனும் வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் செயல்பாடுகள் இன்னும் தொடர்கிறது. இது தொடர்பாக சரியான நேரத்தில் விளக்கம் அளிக்கப்படும். அதுவரை சரிபார்க்கப்படாத தகவல்களை நம்புவதையும் பரப்புவதையும் தவிர்க்குமாறு இந்திய விமானப்படை கேட்டுக் கொண்டுள்ளது.